நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ரேணுகாம்பாள் கோவிலின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனமும் மேற்கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூரை அடுத்த வேடந்தவாடி கிராமத்தில் நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ரேணுகாம்பாள் கோவிலில் அருள்மிகு சக்தி விநாயகர், அருள்மிகு ரேணுகாம்பாள், அருள்மிகு பாலமுருகன் ஆலயங்களின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என பக்தி முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்தனர்.
வேடந்தவாடி கிராமத்தில் நூறு ஆண்டு பழமை வாய்ந்த ரேணுகாம்பாள் கோவில் உள்ளது. இந்த கோவில் புனரமைப்பு செய்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என கிராம மக்கள் முடிவு செய்து கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக கோவிலை கட்டி வந்தனர். சக்தி வாய்ந்த ரேணுகாம்பாள் கோவில் கட்டி முடிக்கப்பட்டு கோவில் வளாகத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டன. கடந்த மூன்று தினங்களாக முதல் கால பூஜை, இரண்டாவது கால பூஜை நடைபெற்று இன்று அதிகாலை கோ பூஜை மற்றும் மூன்றாவது கால பூஜைகள் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகசாலையில் பூர்ணாகதியும் நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீரை கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்து கோவிலுக்கு மேல் உள்ள கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகத்தையும் நடத்தினர். இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என பக்தி முழக்கமிட்டு சாமி தரிசனம் செய்தனர்.
விக்னாய நமக, ஓம் கணதிஷ்டாய நமக, ஓம் பாலப்பிரதாய நம, ஓம் வக்ரதுண்டாய நமக, ஓம் கருணாதிபதியே பரிபல புஷ்பபூஜாம் சமர்ப்பயாமி.